78வது சுதந்திர தினத்தில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கிறது. 2040இல் உலக அரங்கில் இந்தியா தலைமை ஏற்கும் நாடாக இருக்க இளைஞர்கள், மாணவர்களின் பங்கு உள்ளது என புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ.சி. சண்முகம் தெரிவித்துள்ளார். 78வது சுதந்திர தின விழா ஏ.சி.எஸ் மருத்துவர் கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. இதில் எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தரும் புதிய நீதி கட்சி தலைவருமான ஏ.சி. சண்முகம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மூவர்ண பலூனை பறக்கவிட்டார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் கண்கவர் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய ஏ.சி. சண்முகம், 78வது சுதந்திர தினத்தில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கிறது. 2040இல் உலக அரங்கில் இந்தியா தலைமை ஏற்கும் நாடாக இருக்க வேண்டும். இதற்கு இளைஞர்கள், மாணவர்களின் பங்கும் ஆர்ப்பரிப்பும் தேவை என்றார்.
வந்தோம். இந்தியா என்பது வளமிக்க ஒரு நாடு. இந்த நாடு 2040இலே உலகத்திற்கு வழிகாட்டியாக, உலகத்திற்கு தலைமையிடமாக இந்தியா வளர வேண்டும். அதற்கு பொருளாதாரத்திலே நாம் 5வது இடத்திலே இருந்து 3வது இடத்திற்கு செல்ல இருக்கிறோம். இந்தியா முழுவதும் குடிநீர் பிரச்சனை இல்லாத கிராமங்கள் இல்லை என்று நிலைமையை ஏற்படுத்துவோம் என்றும், மின்சாரம் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற நிலைமையை ஏற்படுத்துவோம் என்றும் பாரத பிரதமர் செங்கோட்டையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்கால இந்தியா உங்கள் இளைஞருடைய கையிலே தான் இருக்கிறது. இளைஞருடைய எழுச்சி, இளைஞருடைய நாட்டுப்பற்று, இளைஞருடைய உத்வேகம் இந்த நாட்டை முதல் நாடாக உலக அரங்கிலே கொண்டு வரும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கிறது. அது அத்துணை இளைஞர்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது சுதந்திரமும் நாட்டை காக்கின்ற நல்ல விதமும் நாட்டை பொருளாதாரத்திலேயும் நாட்டை வளமிக்க நாடாக மாற்றுவதிலேயும் உங்களது பங்கு பெரிய பங்காக எதிர்காலத்திலே இருக்கும். எதிர்கால இந்தியா உங்களை நம்பி இருக்கிறது. ஆகவே ஒரு நல்ல நாட்டிலே இருக்கிறோம், உலக அரங்கிலே சிறந்த நாடாக இருக்கிறோம், உலகத்திலே அத்தனை நாடுகளுக்கும் நாம் ஏற்றுமதி செய்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை.